உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
எல்லாரும் குரு பெயர்ச்சி ஆகி போச்சு, ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்றாங்க. ஆனால் நான் கெஞ்சினாலும் பணம் கிடைக்கலன்றீங்க. இப்போ தான் கொஞ்சம் தொழிலில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் ஞானமாக தொழில் செய்கிறீங்க, செஞ்சு அதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய காலம். பிறகு நல்ல நேரம், சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமோ போயிடுமோன்னு உங்களுக்கு ஒரு பதைப்பதைப்பு இருந்தது. வீடு மனை வாசல் கைவிட்டு போயிடுமோன்னு பதைப்பதைப்பு இருந்தது. அந்த பதைப்பதைப்பு தீரும் காலம் 29 ஜூன் 2025 டு தெளிவாக சமூகத்தையும் சமூகமும் சார்ந்த மக்களையும் சந்திக்கிறதுக்கு தைரியமாயிட்டீங்க. ஆனால் வாங்கின அடி கடந்த 2023 மேலிருந்து 25 மே வரலும் 2 வருஷம். இனி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக களி விலகிறத நீங்களே உங்கள் அனுபவத்தில் பார்ப்பீங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை 6:43 AM முதல் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கும்பராசி அன்பர்களே, உங்களை நான் கடந்த 10 ஆண்டுகளாக அறிவேன், நீங்களும் என்னை அறிவீர்கள். ரைட். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு கைப்பொருள் காணாமல் போகுது, கடன் வாங்க வேண்டியிருக்கு, கடன்காரனுக்கு வட்டி கட்ட வேண்டியது இருக்குது. ரொம்ப கடன் தொல்லை ஜாஸ்தியாகி போச்சு. வாழ்வா சாவா. ரைட்.
எல்லாரும் குரு பெயர்ச்சி ஆகி போச்சு, ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்றாங்க. ஆனால் நான் கெஞ்சினாலும் பணம் கிடைக்கலன்றீங்க. இப்படி தான் ஆரம்பமாகுது. ஆனாலும் ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தொகை வந்து கடைசி நிமிஷத்தில் காப்பாற்றி உங்களை கரை சேர்க்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் அது எப்படின்னு. வாங்க, முத்தான 4 பலன்கள் கேளுங்க. கடந்த 3 ஏப்ரல் 2025 டு 6 ஜூன் 2025 கடந்த காலத்திலிருந்து வந்தால் தான் இந்த கிரகங்கள் எப்படி உங்களை தாக்கியிருக்குன்னு தெரியும். இந்த காலகட்டம் முயற்சி போச்சு, காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை வந்தது, சகோதர சண்டை வந்தது, கடன் வழக்கு நோயில் சிக்கினீங்க. மேலும் 6 ஜூன் 2025 டு 28 ஜூலை 2025 இந்த காலகட்டம் 10 நாள் எக்ஸ்ட்ராவே சொல்கிறோம் பாருங்க. இப்போ தான் கொஞ்சம் தொழிலில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் ஞானமாக தொழில் செய்கிறீங்க, செஞ்சு அதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய காலம். பிறகு 22 ஜூன் 2025 இந்த மாதம் 16 ஜூலை 2025 வரலும் ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்களில் கடன் பெற்று குடும்பம் நடத்துகிற சூழ்நிலை. பிறகு நல்ல நேரம், சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமோ போயிடுமோன்னு உங்களுக்கு ஒரு பதைப்பதைப்பு இருந்தது. வீடு மனை வாசல் கைவிட்டு போயிடுமோன்னு பதைப்பதைப்பு இருந்தது. அந்த பதைப்பதைப்பு தீரும் காலம் 29 ஜூன் 2025 டு
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
26 ஜூலை 2025 இந்த காலகட்டம் தான் ஒரு பதட்டம் தீருது. 3 டியூ கட்டலன்னாக்கா என்பி ஆகிடும். ஆமாம், ஹோம் லோனு. ஆனால் ஒரு டியூ கட்டிட்டீங்க. 3 டியூ கட்டலைனாக்கா என்பி ஆகிடும், கார் லோனு. ஒரு லோன் கட்டிட்டீங்க. இப்படி தான் பைக் லோனு. கடைசி நிமிஷத்தில் வாடகை கொடுத்தீங்க, அதனால் ஹவுஸ் ஓனருக்கு வந்து உங்களுக்கு கெட் அவுட்னு சொல்ல, இல்லைன்னா கெட் அவுட்னு சொல்லியிருப்பார். புரிஞ்சுதா? இதுதான் இந்த மாதத்தினுடைய பலாபலன்களை இதுவரையிலும் கூறினேன். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பணவரவு நாட்களையும் சந்திராஷ்ட நாட்களையும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, ஏற்கனவே நீங்கள் கடந்த 2020
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
4 ஜனவரியிலிருந்து 2024 மே வரலும் உங்கள் படை மாண்ட நேரம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாக போச்சு. அதுக்கப்புறம் 2024 மே டு 25 மே வரலுமே தலைமறை வாழ்க்கையில் இருந்தீங்க. ஆனால் இப்போ அந்த நிலைமையெல்லாம் இல்லை. தெளிவாக சமூகத்தையும் சமூகமும் சார்ந்த மக்களையும் சந்திக்கிறதுக்கு தைரியமாயிட்டீங்க. ஆனால் வாங்கின அடி கடந்த 2023 மேலிருந்து 25 மே வரலும் 2 வருஷம் படை மாண்டதுன்றாங்க, எரிஞ்சு சாம்பலாகி போச்சுன்னு அர்த்தம். அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோதான் விஷயம். ஆனால் நிச்சயமாக இனி வந்து ஆபத்து கட்டத்தை தாண்டிட்டீங்க. இனி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக களி விலகிறது நீங்களே உங்கள் அனுபவத்தில் பார்ப்பீங்க என்று கூறி இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து பயன்பெறாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும்.
அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்ட நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.